பேர் என்ன சொன்னீங்க?
சரவணகுமாருங்க.
சரவணகுமார். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்க்க வந்திருப்பது ரிதன்யாவுடைய மாமா, தாய் மாமா பேட்டியை நம்ம இப்போ கொடுக்க போகிறோம். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, rithanya திருமணமாகி ஒரு ஐம்பது நாள் கழித்து குடும்பத்தோடு, குடும்பத்தோடுங்கிறத விட அவங்க குடும்பத்தோடு, அதாவது கவின்குமாருடைய குடும்பத்தோடு அவர்களுடைய உறவுக்காரர்களோடு ஒரு பஸ் பிடித்து திருப்பதி கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு அவங்க திரும்பி வந்து ஒரு லட்டு விஷயத்தில் எப்படியெல்லாம் பிரச்சனை நடந்தது அப்படிங்கிறத அவங்க தாய் மாமா சொல்லும்போது நம்மளுக்கே என்னடா இவ்வளோ பெரிய குடும்பத்தில், அதாவது முந்நூறு பவுன் போட்டு கார் வாங்கி, அதாவது அறுபது எழுபது லட்சம் ரூபா கார் வாங்கி கொடுத்து சீதனமாக கொடுத்து கல்யாணம் பண்ணுற குடும்பத்தில் கூட இப்படி எல்லாமே நடக்குமா அப்படின்னு ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்களாக அவர் சொன்னார். அதைத்தான் நம்ம இப்போ அவர்கிட்ட பேட்டி எடுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ rithanya வந்து உங்கள் தோல்லி மார்லி வளர்ந்த பொண்ணு, அதோட இது வந்து இப்போ திருப்பதி போனாங்களா, அந்த விஷயத்தை கொஞ்சம் அப்படியே பகிர்ந்து சொல்லுங்கள்.
ஆமாங்க. அதாவது அதாவது வந்து திருப்பதி போகிறதுக்கு முந்தின நாள் காலையில் நான் ஃபோன் பண்ணுறேனுங்க. காலையில் திருப்பதி போகிற அன்றைக்கி சாயந்தரம் போகிறாங்க. காலையில் ஃபோன் பண்ணுறேன். இந்த மாதிரி தங்கம் என்ன பண்ணிகிட்ருக்க, தங்கமயில தான் சொல்லுவேன், தங்கமயில என்ன பண்ணிகிட்ருக்கிறேன்னு நான் கேட்குறேன். நான் குரல் வாய்ஸை டவுன் பண்ணி, மாமா நாங்கள் மாமா வீட்டில் இருக்கிறோம், நாங்கள் வர முடிஞ்சால் அவன் கண்டிப்பாக வந்து கூப்பிட்றோம், நாங்கள் இது போகிறோங்க மாமா, வரபோது வந்து முடிஞ்சால் வந்து கூப்பிட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க.
இது எத்தனாவது நாள் கல்யாணம் முடிஞ்சு நடக்குது?
ஒரு ஐம்பது நாள் கடந்துங்க.
சரி, இன்னும் அவங்க ஃபேமிலி மட்டும் போதா, உங்கள் ஃபேமிலியெல்லாம் கூப்பிடலையா?
சா
என்ன நடந்ததில்?
இல்லைங்க, அவர் வந்து ஒரு அவங்க ஃபேமிலி டூர் ஆமாங்க. அவங்க ரிலேஷன் லைனில் மொத்தமாக எப்போவுமே ரெகுலராக போகிற ஒரு ட்ரிப்புங்க திருப்பதி போகிறதுக்காக அவங்க இது பண்ணுறது.
சரி
அதில் அவங்க நம்மக்கிட்டலாம் எது கன்சல்ட் பண்ணி பேசுகிறதுக்கெல்லாம் இல்லை. அவர் அந்தளவுக்கு ரொம்பக்கிட்ட க்ளோஸாகவும் இருக்க மாட்டாங்க.
சரி
ஒரு லிமிட்டெட் பழகக்கூடியதுங்க. அப்புறம் இவங்களை கூப்பிட்ருக்காங்க. ஒரு ஏதோ ஒரு சம் ப்ராப்ளத்தினால அவங்க மறுபடியும் போகலை. இவங்க ரெண்டு பேரும் அப்பா அம்மா போகலை, பாப்பா மட்டும் போகிறாளுங்க.
சரி.
அவர் வந்து டூர்
உங்களுக்கு வந்து ரிதன்யாவுடைய அம்மா வந்து தங்கையா அக்காவா?
கூட உடன் பிறந்த தங்கைங்க, ஒரே தங்கைங்க, ஒரே பையனுங்க, நான் ஒரே பையனுங்க.
தங்க, ஒரே தங்கச்சி. ஓஹோ, நீங்கள் ஒரே பையன் உங்கள் வீட்டில். ஓஹோ, சரி.
அது பாப்பா வந்து மோஸ்ட்லி நம்ம கிட்ட தான் அதிகமாக வளர்ந்தாளுங்க.
ம்.
அதாவது ப்ளஸ் டூ முடிக்க வரைக்கும் அவள் வந்து எங்களுடைய இதில் சரௌண்டிங்லேயே தான் வளர்ந்தாங்க. ஏன்னா பக்கமாகவே ஸ்கூலாக போச்சு.
இல்லை, உங்கள் அப்பா தான் பன்னெண்டு வயசு வரைக்கும் வளர்த்திட்டு இருந்தார், அங்கே தான் இருந்ததுன்னு சொன்னாங்க.
அப்பா அவளுக்கு ஏஜ் அட்டன் பண்ண வரைக்கும் அப்பா இருந்தாருங்க. ஏஜ் அட்டன் பண்ணி ஒரு சிக்ஸ் மந்த் கழித்து அப்பா தவறிட்டாருங்க.
ம்.
ஒரு சிக்ஸ் மந்த் கழித்து அப்பா தவறிட்டாருங்க.
ஓஹோ.
அவர் வந்து ரொம்ப பேத்தி பேரன் அப்படிங்கிறது ரொம்ப அஃபெக்ஷனான டைப். அது வரைக்கும் எனக்கு அப்போ தான் கன்சீவாக இருக்கிற என் ஒய்ஃபுங்க.
குழந்தை. ஓஹோ.
அப்பா தவறுற போது தான் கன்சீவாக இருக்கிற என் ஒய்ஃபு. இந்த ரெண்டு குழந்தைங்க தான் ரொம்ப அவருக்கு ரொம்ப செல்லமான ஒரு குழந்தைங்க.
யார்? மிதுனும் ரிதன்யாவும்.
ரிதன்யாவுமே ரொம்ப க்ளோஸுங்க அவருக்கு.
ம்.
எங்கள் ம பசங்க பொண்ணு மேலே இருக்கிற அட்டாச்சு விட குழந்தைங்க மேலே ரொம்ப அட்டாச்சு ஜாஸ்தி, ரொம்ப அட்டாச்சுடுங்க.
ஆமாம், பேத்தி பேரன்னா ரொம்ப வருமே.
அப்புறம் அவள் வந்து பக்கத்துலேயே எங்கள் எங்கள் தோட்டத்தை ஒட்டியே டி பப்ளிக் ஸ்கூல்னு சொல்லிங்க. அது வரைக்கும் ப்ளஸ் டூ அங்கே தான் படிக்கிறாளுங்க. இடையில சில வருஷங்கள் ஹாஸ்டல் இருக்கிறான். ஹாஸ்டல் இருக்கிற போது நாங்கள் டெய்லியும் போய் பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எங்களுக்கு உண்டுங்க.
ம்.
ஏன்னா என் ஸ்கூலில் இருக்கிற அத்தனை மெம்பர்ஸும் எங்களுக்கு தெரியும்.
சரி.
அதனால் செக்யூரிட்டிலேருந்து யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நாங்கள் போனால் போய் பார்த்துட்டு வந்துக்கலாம்.
ம் ம் ம்.
அதனால் ரொம்ப ரெகுலராக போய் பார்த்து, அப்படி யாராச்சும் போகலைன்னா கூட செக்யூரிட்டிகிட்டயோ யாரோ ஒருத்தர்கிட்ட சொல்லி அனுப்புவாளுங்க.
அன்றாடம் பார்க்குறதுங்கிறது வாய்ப்பு வசதியாக இருக்குது.
அங்கே ஸ்டாஃப், அங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் எங்களுக்கு தெரியும், அவங்ககிட்ட சொல்லி அனுப்புவாங்க.
ம் ம். ம் ம் ம்.
நான் வந்து சொன்னாங்கன்னா நாங்கள் போய் பார்த்துட்டு வருவோம். அவள் ஹாஸ்டலில் இருக்கிற ஃபீலே இல்லைங்க. நாங்கள் நேரில் போய் பார்த்துட்டு வர மாதிரி தான் இருக்கும். ஒரு டைம் சரியில்லைன்னு கொஞ்ச நாள் விட்டாங்க. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்ததுனால அவள் எங்ககிட்ட அதிகமான க்ளோஸாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்து நாங்கள் நல்லா ப்ளஸ் டூ வரைக்கும் நாங்கள் எங்களுடைய கண்காணிப்பில் அவள் வளர்ந்தாளுங்க. அவள் ஸ்கூலில் என்ன அவளுடைய பிஹேவியராக இருந்தாலும் எங்கள் நாலேஜுக்கு வந்துடும், எங்கள் கண்ட்ரோலுக்கு வந்துடும்.
ம்
அவள் கோவப்பட்டாலோ இல்லை ஏதாவது பேசினாலோ ஏதாவது தப்பாக இருந்தாலோ அது எங்கள் நாலேஜுக்கு எப்போவே வந்துடும். அவள் அதனால் ரொம்ப டிசிப்ளினான ஒரு குழந்தையாக தான் வளர்ந்தாளுங்க.
ம்.
பங்க்சுவல் பக்காவாங்க. ஒரு திங்ஸ் எடுத்தான்னா அந்த திங்ஸ் அந்த இடத்துல இருக்கணும், இது இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேரக்டராக தான் வளர்ந்தாளுங்க.
ம்.
அப்புறம் ப்ளஸ் டூக்கு அப்புறம் அவங்க அப்பா வந்து நம்ம இது வந்து நம்ம கண்ட்ரோலில் இருந்ததுனால கோயடு ஓகே, பெண் குழந்தைகளுக்கு இன்றைக்கி பாதுகாப்புங்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கோயம்புத்தூரில் போயிட்டு வர்றதுனா கோயடாவோ இல்லை போயிட்டு வர்ற போதோ எது இதாக இருக்குது, நம்ம ரொம்ப பேம்பர்டாக வளர்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டுங்க ராமகிருஷ்ணா காலேஜில் கொண்டு போய் சேர்த்துறாரு. அது வந்து கேர்ள்ஸ் காலேஜு.
நம்ம Avarampalayam, Pappanaickenpalayam, Ramakrishnan S N R college ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸா?
Ramakrishna hospital பக்கத்துலேயே, ஹாஸ்ப ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல். ஆமாங்க.
இல்லை, அது நர்சிங் காலேஜ் அல்லவா? ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்.
இல்லை இல்லைங்க, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கொஞ்சம் தள்ளி இருக்குது, அந்த பக்கம் இருக்குதுங்க.
ம் ம் ம்
ஹாஸ்டலில் வந்து நம்ம கார்டியன் மட்டும்தான் போய் அலோவ் பண்ண முடியுங்க. அப்படி தான் பிக்கப் பண்ணிட்டு வர முடியும், போயிட்டு வர முடியும்.
ம் ம் ம்.
வேறு யாரும் போய் அலோடு இல்லைங்க. அந்த மாதிரி ஒரு காலேஜில் அவள் யூஜி பண்ணுறாளுங்க, பிஎஸ்சி முடிச்சு முடிக்கிறாளுங்க. எம்எஸ்சி போடுறாங்க. எம்எஸ்சி போடுற போது பார்த்திங்கன்னா அதே மாதிரி கிருஷ்ணம்மாளில் போடுறாங்க. அப்போ வந்து என்னென்னா அவள் கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகிட்டாலாம், இனி வந்து அவள் வெளியில் வந்துட்டு போயிட்டுக்கலான்னு சொல்லிட்டு வெளியில் ஹாஸ்டல் மாதிரி இருக்குது, அந்த ஹாஸ்டலுக்கு வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க.
ம் ம்.
காலையில் அஞ்சு மணி ஆனால் அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி, அப்பா நான் எந்திரிச்சிட்டேன், நான் ரெடி ஆகிட்டேன், இன்றைக்கி இந்தந்த ஒர்க்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் அவள் மற்ற ஒர்க்கை பார்ப்பாளுங்க.
ஓஹோ, அவ்வளோ பர்ஃபெக்ஷன்.
மார்னிங்.
ஒரு நாள் அன்றாட தகவல் சொல்லி.
ஆமாம், அவங்க அப் அன்றாடம் அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி சொல்லிட்டு தான் மற்ற வேலையை பார்ப்பா. அப்படி தப்பி தவறி எதாவது இருந்தால் கூட அவங்க அப்பா கூப்பிட்டு கேட்பார், ஏன் என்ன எதாவது ப்ராப்ளம் அப்படின்னு கேட்பார். ஒன்றும் எல்லாம் ப்ராப்ளம் இல்லைப்பா, நான் இந்த மாதிரி ஸ்டடீஸ் இருந்ததுன்னு சொல்லிட்டு இது பண்ணிக்குவாளுங்க.
அந்த மாதிரி நல்லா ப்ராப்பராக போயிட்டு இருந்த பொண்ணுங்க. எம்எஸ்சி முடித்தாளுங்க. எம்எஸ்சி முடிச்சுட்டு அப்பா நான் ஒர்க்குக்கு போகிறேன்னு சொன்ன அப்படி, தங்கா நீ மேரேஜ் பண்ணி கொடுக்குற ஃபேமிலி எந்த மாதிரி ஃபேமிலின்னு தெரியாது, ஒரு பிஸ்னஸ் ஃபேமிலியாக இருந்ததுன்னா நீ அப்புறம் மறுபடியும் வேலைக்கு போயிட்டு நான் போ மாட் நான் வேலைக்கு போவேன்னு சொன்னீங்கன்னா அது ஒரு ப்ராப்ளம் ஆயிடும். மேரேஜ் பண்ணி கொடுத்து போனதுக்கப்புறம் நீ எந்த மாதிரி ஃபேமிலியாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி உன்னோட கேரியரை ஸ்டார்ட் பண்ணிக்க. ஜாப்புக்கு போகிற மாப்பிள்ளையாக இருந்ததுன்னா நீ ஜாப்புக்கு போ, இல்லை ஒர்க் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க அவருக்கு நீ மாரல் சப்போர்ட்டாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அப்போ நான் வீட்டில் சும்மா இருக்கிற கஷ்டமாக இருக்குதுங்கப்பான்னு சொல்கிற போது தான் அந்த ஃபேஷன் டிசைனிங் கிளாஸ்க்கு ஜாயின் பண்ணி விட்றாருங்க.
இது
அந்த டைமில் எனக்கு இன்னும் டைம் இருக்குதுன்னு சொல்லிட்டு எம்ஏ யோகாவும் போகிறாளுங்க.
ஓஹோ!
எம்ஏ யோகா போட்டு எம்ஏ யோகா ஃபேஷன் டிசைனிங் ரெண்டையும் அட் அ டைமில் கன்டினியூ பண்ணுறாளுங்க. அதை முடிச்சுட்டா ரெண்டையுமே அட் அ டைமில் முடிக்கிறாளுங்க. முடிச்சுட்டு அப்பா இனி நான் இது முடிச்சாச்சு என்ன பண்ணுறதுன்னு கேட்குற போது, சரி நீ இண்டிவிஜுவலாக நீ பண்ணுறேன்னு நம்ம ஆஃபீஸ் இருக்குது, நம்ம பில்டிங் இருக்குது, நீ அதில் ஒரு ஆஃபீஸ் போட்டு நீ இருத்தங்க அப்படின்னு சொல்கிற போது ஓகேன்னு சொல்லிட்டு அவள் பண்ணுறாளுங்க. அந்த மாதிரி போயிட்டு இருந்தது. அது ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் பக்கமாக ஆகிட்டு இருந்தது. மேரேஜ் செட் ஆக வரைக்கும் போயிட்டு இருந்தது. இப்போ மேரேஜ் செட் ஆயிடுச்சுங்க. மேரேஜ் செட் ஆகி மேரேஜ் ஆகிற போது நான் சொல்கிறேங்க, தங்கம் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நுணுக்கமான வேலையெல்லாம் டச் விட்டுட்டா மறந்து போயிடும், நீ வந்து அதைய ஃபாலோ பண்ண அப்படின்னு சொல்கிற போது சொல்கிறேன், மாமா அதெல்லாம் இல்லை மாமா, நான் இப்போ மேரேஜ் ஆயிடுச்சுன்னா எனக்கு உன்னை அடுத்து பொண்ணு மாப்பிள்ளை விருந்துக்கு போவாங்க, பொண்ணு மாப்பிள்ளை விருந்து முடிச்சாச்சுன்னா அடுத்து நான் கன்சீவ் ஆயிடுவேன், நான் கன்சீவ் ஆகிட்டுனா அடுத்தது குழந்தை பிறந்து குழந்தை பிறந்துச்சுன்னா அதை வளர்த்துற ஸ்டேஜ் வரும், அது ஸ்கூலுக்கு அனுப்ப வரைக்கும் எனக்கு ஒர்க் இருக்குது, ஒரு சிக்ஸ் இயர்ஸ் என்னால் எதுவுமே பண்ண முடியாது மாமா, இப்போ ஆரம்பிச்சுட்டு பண்ணிவிட்டு அதை பாதியில் விட முடியாது, அதனால் வந்து நான் இந்த அஞ்சு ஆறு வருஷம் நான் இதை பற்றி நான் யோசிக்க மாட்டேங்க மாமா, அப்புறம் ஃபேமிலி தான் எனக்கு, ஃபேமிலி, அடுத்து குழந்தை, குழந்தைய ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு வேணால் நான் பார்க்கலாம் அப்படிங்கிறாளுங்க அப்படின்னு சொல்கிறாளுங்க.
ஃபேமிலி அப்படிங்கிறதா. எவ்வளோ கனவுங்க.
சரி நான் அம்மாட்ட கூட சொல்கிறேன், என்னம்மா கொஞ்சம் கூட கூச்சப்படாமல் சொல்கிறாம்மா, கன்சீவ் ஆயிடுவேன், நான் குழந்தை பெற்றுப்பேன், இதெல்லாம் வந்து சொல்கிறாம்மா அப்படின்னு காட்டி, அட இப்போல்லாம் பிள்ளைங்கெல்லாம் சகஜமாக பேசிக்கிறாங்கன்னா அதெல்லாம் தப்பு இல்லை அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க.
ம். கரெக்ட், கரெக்ட்.
அப்புறம் மேரேஜ் ஆச்சுங்க. மேரேஜ்லேருந்தே இவங்களுக்குள்ள பெரியவங்களுக்குள்ளேயே முன்னுக்கு பின் முரணான விஷயங்கள்ங்க. இவங்க ஒன்று செஞ்சால் அதுக்கு எகென்ஸ்ட் அவங்க ஒன்று சொல்லுவாங்க, இவங்க ஒன்று செஞ்சால் அதுக்கு எகென்ஸ்டாங்க.
ஓஹோ! சரி.
அப்புறம் கடைசியில் இவர் எல்லாத்துக்கும் ட ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடியவர் அவங்க என்ன சொன்னாலும் கண்ட்ரோல் ஆக ஆரம்பிச்சிட்டார் மச்சானுங்க.
ம்.
அப்புறம் எந்த பொண்ணு விஷயங்கிறதுனால அவர் அப்படி ஆயிட்டாராட்டு இருக்குது. எங்ககிட்டலாம் கூட ஸ்ட்ரிக்டாக இருப்பாருங்க.
இல்லை, அது பொதுவாகவே ஒரு சொந்த பந்தங்க நாலு பேர் வந்து பொ பொதுவான காரியங்களை பண்ணும்போது ஏதாவது ஒரு தொந்தரவாக வரும்போது அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அல்லது பொண்ணு வீட்டுக்காரங்க வந்து இவங்க வந்ததுனால இப்படியெல்லாம் பிரச்சனை வருது, அதனால நம்ம கல்யாணத்து வரைக்கும் கொஞ்சம் அவங்களையெல்லாம் கொஞ்சம் தூரமாக வச்சுட்டு நம்ம வாட்டு காரியத்தை பார்ப்போம், இப்படி பரஸ்பரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்குவாங்க.
ம் அது வந்து அவங்களே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி மறுபடியும் சொல்லிட்டாங்க. என்னன்னா இதெல்லாம் வந்து எங்கள் சொந்த பந்தமெல்லாம் அப்படித்தானுங்க, நீ கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் தானுங்க.
அந்த மாதிரி. ம். இது பொதுவாக எல்லா வீட்லேயும் நடக்கும். பார்த்தீங்கன்னா நிச்சயத்துக்கு ஒரு தடவை ப ஐம்பது பேர் வந்திருப்பாங்க. அதுக்கு முன்னாடி ஜவுளிக்கு பார்த்தீங்கன்னா நூறு பேர் வந்திருப்பாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த இதுக்கு அது என்ன உப்பு வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா பத்து பேர் தான் வருவாங்க.
ஆமாங்க
அந்த குறைஞ்சி வர்றதுக்கு காரணம் என்னென்னா, இவங்கனால பிரச்சனை வராமல் இருக்கட்டும், கல்யாணத்துக்கு வந்தால் போதும் அப்படிங்கிற நினப்பில் தான் இது நடக்கும்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அது இயல்பாக நடக்கிறதா. ம்.
அப்புறம் திடீர்னு ஒன்று சொல்லுவாங்க, திடீர்னு அப்படி ரிவர்ஸ் ஆவாங்க. இப்போ எனக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒன்றுனா, இந்த பட்டினி தண்ணி விருந்துன்னு சொல்லி ஒன்று வைப்பாங்க.
ஆமாம்.
அதில் வந்து பொண்ணு வீட்டுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து அவங்கவுங்க தாய்மாமன் வந்து அந்த தட்டு மணத்தட்டு வைப்பாங்க.
ம் ம்.
இப்போல்லாம் வந்து மணத்தட்டுங்கிறது நார்மலாக வைக்கிற மாதிரி வைக்கிறது இல்லைங்க. அதுக்குன்னு ஒரு இது குரூப் குரூப் இருக்குது, அவங்க கொண்டு வந்து வைப்பாங்க.
ஆமாம், செட்டப் இருக்குது. அவங்க குரூப்பே இருக்குது, அவங்ககிட்ட சொன்னால் செஞ்சு
முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் போட்டோம்னா அந்த இதெல்லாம் வந்து சீர்வரிசை தட்டை வச்சுட்டு அதெல்லாம் எடுத்துகிட்டு அப்படி வச்சுட்டு அதில் நகையெல்லாம் வச்சு இது பண்ணுவாங்க.
தாய் மாமன் சீரு. ம்.
அப்போ அவர் அவங்க அம்மா ஒரு வார்த்தை என்னன்னு சொல்கிறாங்க, என்னங்க எங்கள் வீட்டில் அவங்க வரமாட்டாங்க, நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து அந்த ஏன்னா செலவு அந்த தட்டம் தானே, தட்டம் ஒன்றாவே இருக்கட்டும், ரெண்டு பேரும் அந்த செலவு ஷேர் பண்ணிக்கலான்னு அவங்க ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க.
சரி.
நானும் ஓகே, இது என்ன தட்டம் தானே, தட்டம் பொதுவாக வைக்கிறாங்க, முதல் பொண்ணு மாப்பிள்ளை உட்கார்றாரு, மறுபடியும் ரெண்டாவது பொண்ணு உட்கார்றாங்க, மனத்தட்டம் அப்படியே இருந்துட்டு போகுது அப்படின்னு நம்ம சொல்கிறோம், பட்னி சீர்க்குங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க.
ம் ம். பட்டினி சீருக்கா? ம்
ஏன்னா மண்டபத்தில் நடக்கிறனால.
ம் ம்.
அப்புறம் திடீர்னு என்னன்னாங்க, இல்லைங்க அது நாங்கள் தனியாக பண்ணிக்கிறோங்க,
ஓ, மாப்பிள்ளைக்கு.
மாப்பிள்ளைக்கு அது வந்து அவங்க வேறு இன்னொருத்தர் மாமா முறையில் வந்து அவர் பண்ணுறாராமா, அவங்க தாய் மாமா வரல, மாமா முறையில் ஒருத்தர் வந்து பண்ணுறாங்க, அவங்க பண்ணிக்கிறேன்ட்டாங்க, நீங்கள் நீங்கள் பாட்டுக்கு பண்ணிக்கிட்டாங்க.
ம் ம்.
அப்புறம் நாங்கள் லாஸ்ட் மினிட் சொன்னங்காட்டி நாங்கள் அறிபறியாக ஒருத்தங்களை செட் பண்ணி மறுபடியும் எல்லாம் பண்ணிச்சுங்க. இதோ சரி, இதெல்லாம் நார்மலாக ஒரு கேஷுவலாக நடக்கிற விஷயம்னு விட்டாச்சுங்க. கல்யாணத்துக்கு அப்புறமும் நாங்கள் வந்து பாப்பா இந்த அளவுக்கு பாதிப்பாகிறா அப்படிங்கிற அளவுக்கு பெருசாக நாங்கள் யோசிக்கலைங்க. ஏன்னா ரொம்ப இவ்வளோ ஷார்ட் பீரியடில் இவ்வளோ டார்ச்சர் இதெல்லாம் நடக்குங்கிறத நாங்கள் எதிர்பார்க்கல. ஏன்னா இவங்ககிட்ட வந்து நாங்கள் க்ளோஸாக பழகிறதுக்குமே இவங்க எங்கிட்ட ரொம்ப நெருங்கியெல்லாம் வரல. ஒரு டைமும் ரெண்டு டைமும் வந்திருக்காங்க. அது எனக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு தடவை வந்திருக்காங்க. அதோட சரி, அதுக்கு மேலே திருமணத்துக்காக ஒரு தடவை அவர் திருமண நாள் வந்துச்சுங்க. அதுக்கு நானாக வாலண்டியராக கூப்பிட்டு திருமண வாழ்த்துக்கள்னு சொன்னேன். அவர் வந்து நாங்கள் இதெல்லாம் பெருசாக செலிப்ரேட் பண்ணுறது இல்லைங்கன்ட்டார் ஒரே வார்த்தை இல்லைங்க.
ஓஹோ,
நாங்கள் சொன்னோம், நாங்கள் சின்ன சின்ன சந்தோஷம் கூட ரொம்ப கொண்டாடுவோங்க. எங்கள் வீட்டில் இவங்க வீட்டில் அப்படி தாங்க, எங்கள் வீட்டில் அப்படி தானுங்க. என்னோடய பிறந்த நாள்லேருந்து அவரோட பிறந்த நாள் வரைக்கும் அவள் பாப்பா எடுத்து செலிப்ரேட் பண்ணுவாளுங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு வந்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ இருக்குது. போன வருஷம் பிறந்த நாளுக்கு அவள் எனக்காக கிஃப்ட் பண்ணிக்கிறாளுங்க, லைஃப் லாங் வச்சு அழுகடான்னு கொடுத்துருக்காளுங்க. அந்த ஃபோட்டோ வந்து கீழே ஃபோட்டோவில் அவள் பதினோரு மாதத்தில் எடுத்த குழந்த ஃபோட்டோங்க, நான் கையில் எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த ஃபோட்டோவை எடுத்துங்க, ஃபோட்டோவில் கீழே வாசகம் எழுதி கொடுக்குறாளுங்க. தாய்க்கு நிகரான ஒரு உறவில்லை என்று சொல்லும் கூற்றை மறை மற கூற்றை மீறி தாய்க்கு மேலான ஒரு உறவு, தாய்மாமன் உறவு, என் இனிய தாய்மாமனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்னு ஓட்டுங்க கிஃப்ட் கொடுத்துருக்காளுங்க.
அதை கொடுத்துருக்கு.
அப்படி ஒவ்வொன்றையும் க்ரியேட்டிவாக பண்ணுவாளுங்க, ஒவ்வொருத்தரோட பிறந்த நாளே சந்தோஷப்படுத்துவாளுங்க.
ம்.
அந்த மாதிரி நான் கூப்பிட்டு சரி இந்த மாதிரி நம்ம ஃபேமிலியோட ஒன்றா இருக்குன்ட்டு நானும் கூப்பிட்டு திருமண நாள் வாழ்த்துக்கள்ங்கன்னு சொன்னோன்னே அவர் நான் அதெல்லாம் பெருசாக செலிப்ரேட் பண்ணுறேன் அவங்க மாமனாருக்குங்க.
யாருக்கு? மாமனாருக்கு. ம்.
அவர் சொல்கிறார் நாங்கள் அதெல்லாம் பெருசாக செலிப்ரேட் பண்ணுறதில்ல அப்படிங்கிற.
ஈஸ்வரமூர்த்திக்கு.
அதையும் மீறி அந்த அன்னைக்கு சாயந்தரமே எல்லாம் அவளுக்கு அவங்களுக்கெல்லாம் கேக் வாங்கிட்டுங்க கிஃப்ட் வாங்கிட்டு கொண்டு போய் கொடுக்குறாங்க, எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அது நம்ம ரொம்ப டெப்த்தாக பாப்பா போய் அதெல்லாம் பண்ணியிருக்கிறாளுங்க, அதெல்லாம் பண்ணியிருக்காளுங்க.
யார் உங்கள் பொண்ணு பண்ணியிருக்கு, rithanya போய் பண்ணியிருக்கு. ஓஹோ.
அதையும் பெருசாக அவங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கலையாமாங்க.
ம் ம்.
இப்போ இவ வந்து இந்த இதை பார்த்துங்க, ஒரு ரொம்ப சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சந்தோஷப்பட்டுக்குவாளுங்க.
ஆமாம் ஆமாம், மகிழ்ச்சி.
அவளை கொண்டா அவளை வந்து சந்தோஷப்படுத்தணும்னா பெருசாக பண்ணணும் அவங்க அவசியமெல்லாம் இல்லைங்க. நீங்கள் சின்னதாக ஒரு பூ வாங்கி கொடுத்து அவளுக்கு இதை நீ வச்சு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டப்போ அதுவே சந்தோஷம்.
ஆமாம் ஆமாம், அந்த வீடியோலெல்லாம் பார்த்தா தெரியுது.
அது ஆமாங்க, ரொம்ப குழந்தைத்தனமான ஒரு கேரக்டருங்க. அது பண்ணுச்சுங்க. அப்புறம் இந்த திருப்பதி போன அன்னைக்கு சொல்லிட்டு போகிறாளுங்க. திருப்பதி போயிட்டு ரெண் ஒரு நாள் என்ன ஒரு நாளாக ரெண்டு நாள் ரெண்டு நாள் கழித்து வர்றாங்க. வர்றபோது லட்டு எடுத்துகிட்டு வர்றான். ஒரு லட்டு தான் கொண்டு வர்றாளுங்க.
ம்.
வீட்டுக்கு வர்றபோது நான், அம்மா, ஒய்ஃப் எல்லாம் இருக்காங்க. எங்கள் வீட்டில் அவளுக்கு ரொம்ப க பிடிச்சமான ஒரு கெஸ்ட் ரெண்டு பேர் வந்திருக்காங்க.
வீட்டுக்கு தான் வர்றாங்க. ம்.
அவங்க இருக்காங்க, பின்னாடியே இருக்காங்க, நம்ம வீட்லேயே பின்னாடி இருக்காங்க.
ம் ம் ம்.
அவங்க வந்து முன்னாடி உட்காந்துருக்காங்க. ஒரு அம்மா வந்து அவங்க யாரும் இல்லை, இவளை மேலே ஒரு நல்ல அஃபெக்ஷனான லேடிங்க அவங்க. இவங்களை ரெண்டு பேர்த்தையும் பார்த்தோன்னே இவ கையெல்லாம் உதற ஆரம்பிச்சிருச்சு.
சரி.
ஒரு மாதிரி சிவர் ஆகிட்டு என்னங்கிறா, ஐயோ மாமா ஒரு லட்டு தான் கொண்டு வந்திருக்கேன், லட்டு லட்டு அதிகமாக கிடைக்கல மாமா, நான் என்ன பண்ணுறது, நான் அவங்களுக்கு இந்த கயிறு மட்டும் கொடுத்துட்டுமா அப்படின்னு கேட்குறாளுங்க.
ம். ம்.
இவ கண் கலங்கிட்டு ஒரு மாதிரி சொல்கிறத பார்த்தோன்னே நான் சரி அதெல்லாம் இல்லை தாங்க, நான் எங்களுக்கு எனக்கு சுகர் இருக்குது, அம்மாவுக்கும் இருக்குது, சரி ரெண்டு பேர்த்துக்கு சுகர் இருக்குது, நாங்கள் பெருசாக சாப்பிட மாட்டோம் தங்க, நீ அவங்களுக்கு கொடுத்துரு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இல்லை மாமா சாரி மாமா அப்படின்னு மறுபடியும் சொல்கிறாளுங்க. எங்கள் அம்மா ஒரு பிளேட் எடுத்துகிட்டு வந்து ஒடிச்சுட்டு கேக்கை பொடிச்சு விட்டு அவங்களுக்கு கொண்டு போய் இதை கொடுத்துட்டேன்னு சொல்லி ரெண்டு பீஸ் எடுத்து கொடுக்குறாங்க. கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்ககிட்டயும் அதேவே சொல்கிறாங்க, சாரிங்க ஆம்ச்சி, சாரிங்க அம்மா, இந்த மாதிரி என்னால் நிறைய கே லட்டு கிடைக்கல, அதனால் எப்படிங்க கொடுக்க முடியல, சாரி என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அந்த இதை கொடுத்துட்டு வராளுங்க.
ம். அங்கிள் ஆமாம் ஆமாம் சார்
அப்போ கொடுத்துட்டு வரபோது இவளுடைய ஃபீலிங்ஸ் நாங்கள் என்ன நினச்சிருந்தாங்க, இந்த லட்டு தெரியாதனமாக நம்ம ஒன்றை கொண்டு வந்துட்டோம், இவங்களுக்கெல்லாம் பத்தாம் போயிடுச்சுன்னு தான் ஃபீல் பண்ணி கண் கலங்குறா ஒரு மாதிரின்னு நினைக்கிறா.
அப்படின்னு நினச்சோம்.
பிளேட்டில் இருக்கிற பொடிச்ச லட்டை எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுறாளுங்க, கண்ணு கலங்கிட்டேங்க, எனக்கு ஊட்டி விட்றாங்க, சாரி மாமா மன்னிச்சிருங்க மாமா, சாரிங்க அத்தை மன்னிச்சிருங்க அத்தை, சாரிங்க அம்மா பாப்பாத்தியம்மா மன்னிச்சிருங்கம்மான்னு சொல்லி கொடுக்குறாளுங்க. அப்பா அவ கை நடுங்குது.
சரி.
அப்போ நாங்கள் அதை பற்றி சீரியஸ் எடுத்துக்கல. மறுபடியும் வந்து இங்கே தங்கச்சிக்கிட்ட பேசுகிற போது தான், அண்ணா அவள் அதுக்காக கை நடுங்கலண்ணா, அவள் வந்து அவளோட வேதனைக்கு தாங்க முடியாமல் கை நடுங்கியிருக்கிறா, அவள் வாங்கினது பத்து லட்டு வாங்கியிருக்கிறாண்ணா, பத்து லட்டுல
ம். சரி. இது எப்போ இறந்த பிறகு சொல்கிறாங்களா?
இல்லைங்க முதல்ல சொல்கிறாங்க.
ம்.
நாங்கள் அதனால அதை சீரியஸாக எடுத்துக்கல, அவங்க மாமியார் அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி நாங்கள் எடுத்து வந்துற பத்து லட்டு வாங்கினாங்க.
ஓ சரி சரி. ஓ, பத்து லட்டு வாங்கினாங்க முதலே சொல்லியிருக்கு. ம். சரி.
இது சாருக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எங்களுக்கு சொல்கிறேன்,
ம் ம்.
பத்து லட்டு வாங்கினதில் வாங்கினதும் அவங்க வாங்கலைண்ணா, இவ்வளோ லைனில் விட்டுட்டு நீயும் நாங்கள்லாம் வச்சு கொடுத்த பணத்தை இவ அவங்க கையில் கொடுக்காம முட்டாளாட்டு இருக்குது, அதனால் லட்டு வாங்க வரைக்கும் லைனில் கூட வர மாதிரி வந்துட்டு பின்னாடி வந்துட்டாங்க.
ம்.
திரும்பி பார்க்குற ஒருத்தர் இல்லை, புருஷன் அவங்க மாமனார் எல்லாமே விட்டா விட்டு வந்துட்டாங்க.
ம். யார் புருஷனா? எல்லாருமே. ஓ, லட்டு கியூவில் இவங்க இல்லை.
வ இல்லை திரும்பி பார்க்குற ஒருத்தர் இல்லைங்காட்டி இவ ப எவ்வளோ வாங்குறதுன்னு இவளுக்கு தெரியல. சரி அவங்களுக்கு வாங்குறத அவங்க வாங்கிடுவாங்க, நம்ம வீட்டுக்கு வாங்குறத நம்ம வாங்கிக்கலான்னு ஒரு பத்து லட்டை வாங்கிட்டு வந்திருக்கிறா.
ம்.
இந்த அம்மா ஒரு அஞ்சு லட்டே நம்ம வாங்கியிருக்க மாட்டிருக்குது.
அப்புறம் மாமியார்.
யார்? மாமியார். சரி.
அப்புறம் இந்த அம்மாவுக்கு வேணுங்கிற லட்டு இந்த அம்மா வாங்கியிருக்கலாம். பாப்பா வாங்கிட்டு வந்த லட்டை இப்போ வந்து எடுத்துகிட்டு போகலாம், எல்லாத்துக்கும் கொடுக்கலான்னு அந்த பத்து லட்டு எடுத்துகிட்டு பேக் எடுத்துருக்கிறா. நீ யாருக்கு என்ன கொண்டு போய் எனக்கு ஒம்பது லட்டு வேணும், நான் எல்லாத்துக்கும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இந்த லட்டு பாக்கெட்டை வாங்கி கொட்டி அதில் நாலு லட்டு எடுத்துகிட்டு
ஆறு லெட்டர் கொடுத்துருக்கு.
ஆறு லட்டு கொடுத்து விட்றாங்க. இவன் என்னென்னா அந்த ஆறு லட்டில் யாருக்கு கொடுக்குறேன்னு இவளுக்கு ஒரு இது இருக்குது, கன்ஃபியூஸ் ஆகுது.
கன்ஃபியூஸ் ஆயிடுது.
அதில் இருங்க
அது கூட ஸ்வீட்டும் வாங்கி டப்பாவில் போட்டு வந்துருக்காங்க.
ம்.
ஆறு ஆறு லட்டு இருக்குது, ஆறு லட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அது கூட இப்போ ஒவ்வொருத்தருக்கு ஒரு பாக்ஸில் ஒரு ஸ்வீட்டை வாங்கிட்டுங்க அந்த லட்டை வாங்கி அவங்க சின்னாத்தாவுக்கும் சின்னையாவுக்கு சின்னாத்தாவுக்கு ஆத்தாவுக்கு அவங்க சித்தப்பாவுக்கு பூதிங்கிற அவருக்கு, இவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு நாலு, எங்கள் வீட்டோட அஞ்சாயிரம், எங்கள் வீட்டுக்கு ஒன்று அஞ்சு ஆயிடுச்சுங்க.
வீட்டுக்கு ஒன்று. ஆ, உங்கள் வீட்டுக்கு ஒன்று, அஞ்சு. ம்.
மீதி இருக்க ஒரு லட்டு வந்து கவினோட அப்பா தாத்தா பாட்டிக்கு, அவங்க அப்பா பத்த அப்பா அம்மாவுக்கு.
சரி.
அதை யோசிச்சிருக்கா. அந்த அம்மா கூட யோசிக்கல, இவ யோசிச்சிருக்கா.
தாத்தா பாட்டின்னா அங்கே கிருஷ்ணன் குடும்பத்துக்கு.
கிருஷ்ணன் குடும்பத்துக்கு, கிருஷ்ணனுக்கு.
ஓஹோ, சரி. அவரு அவங்க ஒன்பது லட்டு எடுத்து வச்சுருக்காங்களா, அதில் கொண்டு போவாங்க.
அதில் அவங்க பிளான் பண்ணல. இந்த ஆறில் தான் ஒரு லட்டு இவங்க கொடுக்குறாங்க,
ஓ, அப்போ அந்த அவர் கிருஷ்ண குடும்பத்துக்கே இந்த பொண்ணு தான் கொண்டு போயிருக்கப்போ.
கொண்டு போகிறாளுங்க.
ம் ம்.
அப்போ என்னென்னா எல்லாத்துக்கும் ஸ்வீட் பாக்கெட் வாங்கிட்டு வரேன். ஏன்னா ஒரு லட்டை கொடுக்குறது எப்படி கொடுக்குறங்கிறக்காக ஸ்வீட் பாக்ஸ் ஒன்று வாங்கி அந்த ஸ்வீட்டெல்லாம் வச்சுங்க வாங்கிட்டு கொண்டு வர்றாளுங்க.
ஏன்னா லட்டுக்கு எப்படி கொடுக்கறதுன்னு. ம்.
அது எங்களுக்கு அப்புறம் தான் தெரியுது, இவன் வந்து இந்த
அது யாரு உங்கள் தங்கச்சி சொன்ன பிறகு தான் தெரியுது.
நீ இந்த மாதிரி வந்து இந்த அம்மா லட்டை வாங்கிட்டு விட்டுருச்சு.
ம்.
அப்போது அது வந்து அவளுக்கு ரொம்ப ஃபீலிங்ஸாக போச்சு. அதனால தானே அவள் கை நடுங்கிட்டு அழுதுருக்கிறா.
ம்.
தன்னோட இயலாமைக்கு தான் அவள் நிற்கிறாளே தவிர ஒரு லட்டு கொண்டு வந்துட்டாங்கிறதுக்காக இல்லை. கடைசியில் அந்த அம்மா பிடுங்கி வச்சிருச்சுங்கிறது அவளுக்கு ஃபீலிங்ஸ் தாங்கலை அப்படின்னு அவள் சொல்கிறாளுங்க.
ம் ம் ம். ஓ, இந்த மாதிரி பல விஷயங்கள்ல, சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட பெரிய அளவில் ஃபீலிங்ஸ் அவங்களுக்கு வந்திருக்கு.
அது ம் அதான் என்னென்னாங்க, இப்போ வெளித்தோட்டுறதுக்கு நாங்கள் சின்ன சின்ன க ஸ்ட்ரிக்டாக பேசுனதெல்லாம் ஒரு சீரியஸாக எடுத்துக்கணுமான்னு கேட்குறாங்க. இது ஒரு அவங்களுக்கு சீரியஸாக இருக்காது. ஆனால் இதுவே அவமானம் அவங்களுக்கு பண்ணால் அது சீரியஸாக தெரியும். சாப்பிட்ற விஷயத்தில் எனக்கு எவ்வளோ குவான்டிட்டிங்கிறத நான் தான் தீர்மானிக்கணுங்க. நீ டயட்டில் இருன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு டிசைட் பண்ணி நீ சாப்பிட்ற அதுங்கிறது அவளுக்கு ரொம்ப பாதிப்பான ஒரு விஷயமா போச்சு. நீ அப்படி சாப்பிட்ற இப்படி சாப்பிட்ற டயட்டில் இருக்கணும். அவள் டயட் இருக்கக்கூடிய வயசும் இல்லை, அந்த ஸ்ட்ரெச்சரும் இல்லைங்க. இவங்க வீட்டில் வேணால் மூணு பேர்த்துக்கு உடம்பு நல்லா தான் இருக்கு, அவள் லீனாக தான் இருக்கா. அது அவளுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. அந்த சாப்பாட்டுக்காக கோயிலுக்கு போகிற போது வந்து இங்கே சாப்பிட்றது
ம்.
அந்த மாதிரி எல்லாம் அவள் ரொம்ப மனசுக்கு கஷ்டமான ஒரு விஷயமா போச்சுங்க. அப்புறம் இவங்க மாமனார் வந்து எப்படின்னா ட்ரெஸ்ஸிங் சென்ஸு பேசுகிறது ஒரு மாதிரி கேவலமாக பேசுகிறது.
ஓ. ம்.
இவ்வளோக்கு அவர் வந்து ட்ரெஸ்ஸிங் சென்ஸில் அவள் ரொம்ப நீட்டான ஜென்யூனாக அவள் வந்து மாடர்ன் ட்ரெஸ்ஸுங்கிற இதில் ரொம்ப வல்கரான ட்ரெஸ் நீங்கள் பார்த்துருக்க முடியாது.
ஆமாம்மா.
அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ கூட காமிக்க முடியாதுங்க அவளைங்க.
ம் ம்.
அப்புறம் அந்த மாதிரி ஒரு பொண்ணை போய் நீ சபநாகரிகமாக நடந்துக்கணும், எப்படி ட்ரெஸ் பண்ணுறேன் என்ன பண்ணுறேங்கிற மாதிரி எல்லாம் பேசுகிறது போது அவளுக்கு ரொம்ப கஷ்டமாக போகுது. ட்ரெஸ்ஸிங் சென்ஸில் இது இல்லை, கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த லெஹங்கா ப்ராப்ளத்துலேயே அப்படி தான் சொல்கிறாங்க, இடுப்பு தெரியும்னு சொல்லி சொல்கிறாங்க,
ம் ம். இல்லை, அதுதான் அந்த லெஹங்கா வந்து இடுப்பு தெரியாமல் அது எப்படி டிசைன் பண்ணி தைக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு இந்த வாதம் பண்ணுச்சுனாங்க.
தெரியும்னு வாதம் பண்ணியிருக்கிறாளுங்க.
ம் ம்.
இது வந்து என்னென்னா, அவங்க அப்படியே விட்டுருந்தா கூட அவங்க நினைக்கிற மாதிரி இடுப்பு தெரியுற மாதிரிலாம் அவள் ட்ரெஸ் போட்டிருக்க மாட்டாளுங்க. அவங்க நீட்டாக அதுக்கு தகுந்த மாதிரி மேட்ச் பண்ணி பண்ணியிருப்பாளுங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க அவளை வந்து ரொம்ப டம்ப் பண்ணியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து பேசுகிறது
இப்போ உங்கள் கூட அவர் ரிதன்யாவுடைய கணவர் வந்து பழகும்போது பேசும்போதெல்லாம் உங்களால் அனுமானி
அதெல்லாம் ரொம்ப குட் குட் கேரக்டராக காமிச்சுக்குவாருங்க. அதாவது ப்ரொஜெக்ட் பண்ணுறதில் பொறுத்த வரைக்குங்க ரொம்ப பக்காவாக நான் வந்து என் பையன்னு சொல்லுவணுங்க.
ம்
ஏன்னா நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு, நம்ம பையன், உங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும் அப்படி தான் சொல்லுவேங்க. இன்ஃபேக்ட் என்னென்னா, அவங்க ஒன்றா பொண்ணு மாப்பிள்ளை விருந்துக்கு நம்ம வீட்டுக்கு வரவே இல்லைங்க. நான் பாப்பாவுக்கு வந்து கல்யாணத்துக்கு போது பட்டினி தண்ணி சேரி போது பட்டு சாரி ஒன்று எடுக்கிற போது இன்னொரு சாரியும் எடுக்க சொல்லிட்டேன். அவள் எடுத்து ஸ்டிச் பண்ணி வச்சுட்டேன். உனி பையனுக்காக நம்ம எடுக்கணுமேன்னு சொல்லிட்டுங்க.
ம்.
தம்பி உங்களுக்கு என்ன ட்ரெஸ் வேணுமோ எடுத்துக்கோங்க, பில்லை மட்டும் கொடுங்க, நான் அமௌண்ட் கொடுக்குறேன்னு சொன்னேன். ஏற்கனவே எடுத்து வச்ச ட்ரெஸ் இருக்குங்க சித்தப்பா, எட்டாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குன்னு சொன்னேன். அப்படிங்க நான் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கொண்டு வந்து பணத்தை போய் கொடுத்துட்டுனுங்க.
ஓஹோ. ம் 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 ம்.
அந்த மாதிரி தான் நம்ம பையன் நம்ம இது பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டுங்க. அந்த மாதிரி நான் நம்ம கூட நல்லா சித்தப்பா என்ன இது நல்லா பேசுவாருங்க, அதெல்லாம் இது பண்ணுறதுக்கு இல்லைங்க.
நல்லா பழகும்.
ஆனால் என்னென்னா ரொம்ப ப்ரொடக்ட் பண்ணியே வச்சுருந்தாங்க. பாப்பா வந்து எங்கள் கூட பேசுறதுக்கே வாய்ப்பு இல்லை.
ம் ம்
அவள் எங்கே போனாலும் அவள் பின்னாடி தான் வருவார். அதான் வந்து எங்கள் ஒய்ஃபு உள்ளே சமைச்சிட்டு இருப்பா, சரி அவங்க கூட போய் பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னா இந்த பையனும் போய் அங்கே உட்காந்துக்கோ அப்படிங்க, சிங்க் மேலே ஏறி உட்காந்துக்கோ அப்படி
ம் ம்.
உட்காந்துட்டு நான் பேசிகிட்டு இருக்கிறது, அங்கே போய் சாஞ்சு நின்று செவத்தில் சாஞ்சு நின்று பேசிகிட்டு இருக்கிறது. அவள் வந்து அவங்க அத்தைக்கிட்ட கூட ஒரு ஃப்ரீயாக பேச முடியாது.
ம் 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 ம். ஆனால் இந்த மாதிரி ஒரு சாதாரண பிரச்சனையாக நினைக்கிறோம், இந்த லட்டு மாதிரியான ஒரு மைக்ரோ லெவல் சின்ன சின்ன பிரச்சனையை கூட அந்த பொண்ணை ரொம்ப வூண்டிங் பண்ணியிருக்குன்னு தோணுது இல்லையா?
அது ஊண்டிங்கன்னா அது அவங்க பேசுகிற விதம் டோன் வந்து ரொம்ப ரூடாக ஒரு மாதிரி.
தான் தான் அப்படிங்கிறது.
ஆமாம், நீ எனக்கு கீழே தான்.
ஒரு லட்டுக்கு கூட அப்படிங்கிறது.
ஆமாம், அதான் எக்ஸாம்பிளுக்கு அந்த லட்டு கூட எனக்கு நடந்த ஒரு இன்சிடெண்ட்டில் அந்த லட்டை சொல்கிறேனுங்க.
ம் ம். இது மாதிரி ஏற்ப
அவளுக்கு வந்து அது மாதிரி நிறையா விஷயங்களில் இதாக இருக்குங்க. ஒரு இதே வேண்டாம், நம்ம அப்பா வந்து நமக்காக ஃபுட் எடுத்துகிட்டு வராரு, ஒரு ரிசீவ் பண்ண மாட்டேங்கிறாங்கிற ஃபீலிங்ஸ் எல்லாம் கூட அவளுக்கு இருந்திருக்கு.
ம் ம்
நார்மலாக ரொம்ப வருஷம் ஆயிரல, ஒரு எழுபத்தெட்டு நாள்லேயே அவள் இறந்துட்டா. அப்போ ஒரு நாற்பது முப்பது நாளில் அவங்க அப்பா திருப்பதி போயிட்டு வந்து ஐம்பது நாளைக்கு மேலே வைங்க, ஐம்பது நாள் கழித்து அவங்க அப்பா வந்து ஃபுட் எடுத்துகிட்டு வராரு. கேட்டுக்கு வெளியே நின்று அவங்க அப்பா கொடுத்து போட்டு போகிற போது எவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க.
ம்
நம்ம வீட்டுக்குள்ளே அப்பா வராமல்
ம். ஏன் அப்படி கொடுத்துட்டு வந்தார்?
இவங்க அவங்க அப்பா வர்றான்னு தெரிஞ்சோன்னே எந்திரிச்சு பெட்ரூம்குள்ளே போயிட்டாங்க.
சரி,
அப்பா வந்து வர்றாங்கன்னே போயிட்டாங்கன்னு இவளுமே அவங்க அப்பாட்ட சொல்லிட்டான்.
ஒரு ஃபீலிங். ம்.
நாம் வந்தோடனே எட்டி எந்திரிச்சு போயிட்டாங்கங்கிற ஃபீலிங்ஸில் அவருமே கொடுத்துட்டு வந்துட்டார்.
இத்தனைக்கு சண்டை சச்சரவெல்லாம் இல்லை.
எந்த சண்டையும் இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவங்களுக்கு கீழே இவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். எங்களோட வந்து கிறிஸ்டியன் ஃபேமிலி, எங்களுடைய பாரம்பரியம், உங்களுக்கு என்ன பாரம்பரியம் இருக்குது?
ஓ,
ஆரம்பத்துலேருந்தே அவங்க வந்து அந்த டம்ப் பண்ணுறது அவங்ககிட்ட விஷயம். நான் என்ன, இவர் ஒன்றும் சாதிக்கலை, இவர் பையன் ஒன்றும் சாதிக்கலை, இவங்க அப்பா சாதித்த விஷயத்த இவே வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க வந்து இவர் ஒரு அவனையும் மேலே வந்திருக்கிறாரு, சம்பாரிச்சிருக்கிறாரு, எல்லாம் பண்ணியிருக்கிறாரு இவங்க அப்பாங்க. இப்போ நம்ம
இப்போ நீங்கள் ஒரு தாய் மாமனாக இருந்திருக்கிறீங்க. ஒரு மாப்பிள்ளைக்கு வந்து என்னதான் அவங்க சொத்து கப்பத்து இருந்தாலும் அட்லீஸ்ட் அந்த மாப்பிள்ளை விவசாயத்தையாவது கவனிக்கிற மாதிரி ஒரு வேலை வெட்டி செய்கிற ஆளாக பார்க்கணும்னு உங்களுக்கு தோணலையா?
நான் வந்து என்னென்னாங்க, எப்பவுமே நம்ம ஒரு லெவலுக்கு மேலே உள்ள என்ட்ரு ஆகக்கூடாதுங்க. ஏன்னா அவங்க அப்பாவுக்கு இருக்கிற இதுக்கு மேலே நம்ம இது பண்ண முடியாது.
போகக்கூடாது.
நம்ம அவங்க அப்பா என்ன டிசைட் பண்ணுறாரோ அதை நான் அக்செப்ட் பண்ணக்கூடிய கண்டிஷனில் தான் நான் எப்பவுமே இருப்பேங்க. இவங்க அப்பா தப்பான ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ண மாட்டாங்கிற நம்பிக்கை என் மனசில் இருந்துச்சுங்க.
சரி சரி சரி.
நம்ம மச்சான் வந்து எந்த விஷயத்துலையும் ஏமாந்துட மாட்டார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. ஆனால் இந்த ஒரு விஷயத்தில் ஏமாந்துட்டாருங்கிறத அவரே அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
ம்
ஒரு நாளில் போனோன்னே அவங்கள வந்து நான் எந்த நம்பிக்கையில் சுற்றி இருக்கிறவங்க இல்லை டீப்பாக விசாரிச்சிருந்தா தப்பாக இருந்திருக்காதோ.
அப்படின்னு ஒரு அங்கலாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், இவருக்கு இவரை நம்பின ஒரே விஷயம் என்னென்னா, நமக்கு பக்கத்தால் இருக்கிற பொண்ணு நம்ம போய் பார்த்துக்கலாம், நம்ம பொண்ணை வந்து நம்ம கண் பார்வையில் இருக்கிறா, இதை மட்டும் யோசிச்சாரே தவிர அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்டை பற்றி யோசிச்சாரே தவிர அந்த ஃபேமிலியில் இவங்க எப்படிப்பட்ட கேரக்டருங்கிறத இவர் விசாரிக்காமல் விட்டார்.
ஓகே, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
கிறிஸ்டியன் ஃபேமிலி அது வந்து நீங்கள் பேசிக்காக வந்து உங்களுடைய பாரம்பரியத்தில் போய் ஒருத்தர் கேட்டால், இப்போ உங்களை பற்றி கேட்டதுன்னா அவர் பக்காவாக ஒரு ஜென்யூன் கேரக்டர், அவர் வந்து ஜென்யூனாக தான் பேசுவார்.
எல்லாம் நல்லா தான் சொல்லு. ம் ஆனால் அதோட சார்ந்தவங்க எப்படி இருக்கான்னு எடுத்து
இப்போ உங்களுடைய பேரனை பற்றி விசாரிக்கணும், அவரை தான் விசாரிக்கணும்
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை அவங்க அண்ணன் தம்பி இப்போ விசாரிக்கணும்னாவே தனியாக தான் விசாரிக்கணும். அது எப்படி பண்ணணும்
விசாரிக்கணுங்க. அவர் அதை விட்டுட்டு இப்போ உங்களோட கேரக்டர் என்னவோ இதை வச்சு உங்களுடைய பசங்க பொண்ணுங்க அப்படி இருப்பாங்கன்னு முடிவு
முடிவு பண்ணுறது.
பையனையும் அங்கே நல்லா சொல்லிட்டாங்க, அந்த அப்பா கூட தான் வந்திருக்கு.
ம் நீங்கள் மாப்பிள்ளை அழைப்பு பொண்ணை பொண்ணு மாப்பிள்ளை அழைக்கிறதுன்னு ஒரு சீர் இருக்கும், அதெல்லாம் கூப்பிட்டீங்களா இல்லையா?
அதெல்லாமே அங்கேயே மண்டபத்துலேயே முடிச்சுட்டாங்க. பொண்ணு அழைக்கிறது மாப்பிள்ளை அழைக்கிறது ஆ
இல்லை அது வந்து அவங்க இந்த சொந்தக்காரங்க கூப்பிடுவாங்க. நீங்கள் தாய் மாமாங்கிற மாதிரி வீட்டுக்கு விருந்து.
அதுதான் அதுக்கு தான் நான் பொண்ணு மாப்பிள்ளை விருந்துக்கு தாங்க நாங்கள் ஒன்றும் கூப்பிடாம, எனக்கு கால் ப்ராப்ளமாக இருந்ததுனால டைம் தள்ளி போயிட்டு இருந்ததுங்க.
ம்
ஆனால் அதுக்கு முன்னாடி பத்து இருபது தடவை வருவாங்க, வந்து நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்டு போவாங்க.
ஓஹோ, ஓ விருந்துங்கிறது தனியாக வச்சுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
அது தனியாக விருந்து தனியாக வச்சுக்கலான்ட்டுங்க. அதுக்கெல்லாம் இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துட்டேங்க.
ஓஹோ
இப்போ நீ பொண்ணு மாப்பிள்ளை விருந்துக்குன்னு கூப்பிட்றது வந்து நம்ம ஒரு ரெண்டு கடாய் வாங்கி விட்டு நல்லா கொஞ்சம் பிரபலியமாக பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருந்தேங்க.
ஓ ஓ அப்படின்னு இருந்தீங்க. ம்
அதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் வர்றதை ரெண்டு பேர் வருவாங்க, ஹஸ்பண்டோட ஒய்ஃபாக வருவாங்க. தம்பி ஹாஸ்டலில் வர்றதுக்கு முந்தின நாள் கூட நான்வெஜ் எடுத்துகிட்டு வந்து செஞ்சுட்டு ஃபோன் பண்ணுறேங்க, மாமா அவரை கேட்டு சொல்கிறேன் மாமான்னு சொல்கிறாளுங்க. அப்புறம் நான் இவ கேட்குறதுக்கு சங்கடப்படுறாள் என்னமோன்னு அந்த பையனுக்கே கூப்பிட்டு சொல்கிறேங்க. சரி வரேங்க சித்தப்பான்னு சொன்னா அப்படிங்க.
ம்
ரெண்டு பேர் சித்தப்பான்னு தான் கூப்பிடு அப்படிங்க.
சித்தப்பான்னு தான் கூப்பிடுவார். ம்
நாங்கள் வந்து இப்படி ஆயிடுச்சுங்கிறக்காக நம்ம ஒருத்தரை இதாக பேச போகிறது இல்லைங்க. ஆனால் நடந்த சம்பவங்கள் எல்லாமே உள்ளே இருந்துட்டு இருந்திருக்குது, இவங்க ஃபேமிலியில் இருந்திருக்குது. எனக்கு வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அது தெரியும். நான் பார்க்குறேன், வியாழக்கிழமை அன்னைக்கு வர்றேங்க, பொண்ணு சனிக்கிழமை இறக்குறா. வியாழக்கிழமை அன்னைக்கு வரபோது கேட்டு முன்னாடி நின்றுட்டேன். உள்ளே ஆர்கியூமெண்ட் போயிட்டுருக்குது. உங்கள் அப்பா ஏன் என்னை இப்படி பேசினார், உங்கள் அம்மா ஏன் என்னை இப்படி பேசுகிறாங்க, நீங்கள் ஏன் இதை கண்டுக்க மாட்டேங்கிறீங்கன்னு எல்லாம் கேட்குறாளுங்க. எனக்கு அங்கே அப்போ வந்து தங்கச்சி கேட்குறாளுங்க, ஏனுங்க உங்கள் வீட்டு பொண்ணு தானே, நீ கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு உங்கள் வீட்டு பொண்ணு தானே, சமையல் கட்டுக்குள்ளே போகிறக்கு அவளுக்கு உரிமை இல்லையான்னு கேட்குறாளுங்க. அது என் காதார நான் கேட்குறேனுங்க. அப்போ வந்து அது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க தான் அப்படி இப்படின்னு ஏதோ மழுப்புறாரு. நான் ஒரு பத்து நிமிஷம் பார்த்துட்டு இதுக்கு மேலே நின்னோம்னா இவங்களுக்கு கேமராவில் எல்லாம் தெரியும், நான் வெளியில் நின்றுட்டு ஏதோ ஒட்டு கேட்குற மாதிரி ஃபீல் ஆயிரும்னு சொல்லிட்டு காலிங் பெல் அடிக்கிறேன். கதவை திறந்துட்டு வர்றபோதே என்னை பார்த்தோன்னே நார்மலாக சிரிச்சுட்டு அம்மா மாமா வந்துட்டாங்கன்னு வெளியிலேருந்து சவுண்டு கொடுக்குறாளுங்க. அவங்க அம்மா அமைதியாயிட்டேன், இந்த பையனும் கேஷுவல் ஆகிட்டானுங்க. அவள் சிரிச்சுட்டு வந்து அவங்க வீட்டுக்காரர் பக்கத்தில் உட்காராளுங்க.
அடாடாடாடா. ம்.
அவள் பிரச்சனைகள் நான் கண்ணார பார்க்கணுங்க. பார்த்து போட்டு நான் உள்ளே வரும்போது அவளுடைய அவளுடைய ரியாக்ஷனே வேறு மாதிரி இருக்குது. நான் உடனே அம்மாட்ட சொல்லிட்டேன், அம்மா நம்ம க அவங்க அம்மாவை கிளப்பறக்கே பார்க்குறாளுங்க வந்துருந்து.
தன்னுடைய கஷ்டங்களும் கவலைகளும் துயரங்களும் கொடுமைகளும் எந்த இடத்துலையும் மாமாவுக்கோ சித்தப்பாக்கோ பெரியப்பாக்கோ யாருக்கும் தெரியக்கூடாது, நம்ம அம்மா அப்பாவோட போகட்டும் அப்படின்னு நினச்சிருக்குது அந்த பொண்ணு. அதான்.
அவள் அந்த மாதிரி நினச்சிருக்காளுங்க.
ம்.
அந்த இடத்துல அம்மாக்கிட்ட வந்து நீங்கள் சரி உங்களால் முடியாதும்மா கிளம்புங்க கிளம்புங்கன்னு அம்மா சொல்கிறாளுங்க.
ம், உங்கள் உங்கள் அம்மாவை.
உடம்பு முடியாது இந்த நேரத்தில் வந்திருக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிறாளுங்க. சரி, நான் அம்மாட்ட சொல்கிறேன், அம்மா நம்ம வந்து அவள் பிரச்சனையை அவளே ஃபேஸ் பண்ணிக்கிற ஐடியா இருக்கிறான், நாம் இதில் இன்டர்ஃபேர் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டுங்க அம்மா கிளப்புறேங்க.
அதான் நீங்கள் கடைசியாக பார்த்தது.
அதுதான் கடைசியாக பார்த்தது.